கமலால ரெண்டு ஸ்கிரீனுமே தலைவர் படம் தான். இல்ல, கமலால போடல வார் டூ.
கமலா தியேட்டரில் ரெண்டு ஸ்க்ரீன்லையுமே தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி படம் மட்டும்தான் போட போகிறோம் அப்படின்னு கமலா தியேட்டர் ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாரு. வார் டூ படம் அவர் போட போகிறதில்ல அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. அதாவது அஞ்சு ஸ்க்ரீன் ஏழு ஸ்க்ரீன் இருந்தால் வார் டூக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், பட் இங்கே ரெண்டு ஸ்க்ரீனுமே தலைவருக்கே பத்தலை. ஆயிரம் டிக்கெட்டு தான் இருக்குது அப்படின்னா ஒரு லட்சம் பேர் கேட்குறாங்க, அதில் நமக்கு யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாது. இந்த நிலையில் நம்ம இதுக்கு வார் டூவை போடணும்.
நம்மளுக்கு வந்து ரெண்டு ஸ்கிரீனே பத்தல. இப்ப காலையில F D F S இருக்கிற ஆயிரம் டிக்கெட், அதை கேட்கறது ஒரு லட்சம் பேர் கேக்குறாங்க. நாங்க யாருக்கு டிக்கெட் கொடுக்கறதுங்கிற கஷ்டம் இருக்கு.
கமலாவில் ரெண்டு ஸ்க்ரீனுமே தலைவருக்கு மட்டும்தான், தலைவரோட கூலி படம் மட்டும்தான் போட போகிறோம் அப்படின்னு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக சொல்லியிருக்காரு கமலா தியேட்டர் ஓனர். அந்த வீடியோ தான் தலைவரோட ரசிகர்கள் மத்தியில் பயங்கர ஷேர் செய்யப்பட்டுட்டு வருது.
கமலால வந்து நாங்க வார் டூ எடுக்கல, நாங்க கூலி தான் போடுவோம். ரெண்டு ஸ்கிரீன்லயுமே கூலி தான் போடுவோம். ஆல் ஷோஸ் கூலி தான், தலைவர் படம் தான்.